உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, வரக்கூடிய ஏப்ரல் 30ஆம் தேதிக்குள் அதிரடி மாற்றத்தை சந்திக்கவிருக்கிறீர்கள். இது என்ன ராசினா Kumba Rasi. அப்ப அந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு இப்ப நம்ம பலன் சொல்றோம். இப்ப கும்ப ராசியில் பிறந்த ஆண்கள் பெண்கள் எல்லோருமே எப்பவுமே அடுத்தவங்க பொருளுக்கு என்னைக்குமே ஆசைப்படுறது இல்லை. தனக்கு எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலைகள் வந்துட்டாலும், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அடுத்தவங்களை நம்பி இவங்கனாலதான் நம்ம நல்லா இருக்க போறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமோ, அடுத்தவங்க காப்பாத்துவாங்க அப்படின்னு நினைக்கிறதோ, அடுத்தவங்களை எதிர்பார்த்து வாழ்றதோ இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அறவே இல்லை. அப்ப தான் தனித்திருந்து செயல்பட்டு நம்மளுடைய பிரச்சனைகளை நாமளே பார்த்துக்கணும். நம்மளுக்கு யாருமே உதவி செய்ய வேண்டியது இல்லை, யாருக்கும் நம்ம சிரமம் கொடுக்க வேண்டியதும் இல்லை. அப்ப நம்மளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நாமளே பார்த்துக்கணும், நாமளே தீர்த்துக்கணும் அப்படின்னு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வாழ்றவங்க தான் கும்பராசிக்காரங்க. அப்படி கட்டுப்பாட்டுக்குள்ள நீங்க வாழ்ந்துட்டு இருந்தாலுமே இந்த கும்பராசிக்காரங்களை சீண்டி பார்ப்பாங்க. அப்ப அந்த சீண்டி பார்ப்பாங்கன்னா, நீங்க உங்க பாட்டுல வளர்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்ப உங்களை சாடி சொல்வதோ, உங்களை குறை சொல்வதோ, உங்களுடைய முன்னேற்றத்தை தடை பண்றதுக்கு பார்க்கறதோ, உங்களுடைய வளர்ச்சியை தடை பண்ணுவதற்கு பார்க்கறதோ, இல்லை நீங்க வளர்ந்துட்டு இருக்கிறீன்னு பொறாமப்படுவாங்க. இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சும் அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த இம்சையை பொறுத்து கொண்டு அவங்க நம்மளுக்கு கெடுதல் பண்ணாலும் அவங்களுக்கு நாம கெடுதல் பண்ணக்கூடாது, நாம நம்ம வழியில போயிட்டு இருக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் கும்பராசிக்காரங்க. அதே சமயத்துல நீங்க எதை நினைக்கிறீர்களோ, உங்களுடைய லட்சியம் எதுவோ அதுல பார்க்க போன குறியாக இருந்து அதை சாதிக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவர்களாப்பட்டது கடந்த காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. அப்ப அந்த கஷ்டத்திலிருந்து நம்ம விடுதலை ஆகணும், ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், நாம வாழ்ந்து காட்டணும் இப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு ஜாஸ்தி. அதே சமயத்துல இப்ப உங்களுடைய ஜாதக பிரகாரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம சனி, 2ஆம் இடத்துல ராகு, 3ஆம் இடத்துல குரு, உங்களுக்கு 8ஆம் இடத்துல கேது.
உங்களுக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய், உங்க ஜென்மத்துக்கும் செவ்வாய் வந்துட்டாரு. அப்போ உங்களுக்கு வந்து இப்போ ஜென்மத்துல சனியாக இருந்துட்டாலுமே நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இது வந்து 30 வயசுக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கு இந்த ஜென்ம சனி ஆகப்பட்டது பாதிக்கும். அவங்க தொழிலை பாதிக்கும், அவங்களுடைய படிப்பை பாதிக்கும், அவங்க வந்து திருமண வாழ்க்கையை பாதிக்கும். அவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் 30 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு. அந்த 30 வயசு தாண்டி இப்ப 40 வயசு 50 வயசு உள்ளவங்களுக்கு ஆகப்பட்டது இது ரெண்டாம் சுத்து ஏழரையா இருக்கும். அப்ப அது ஜென்ம சனியாக இருந்துட்டாலுமே உங்களை வந்து பெரிய லெவல்ல பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இப்ப சூழ்நிலைக்கு ஆகப்பட்டது இந்த ஜென்ம சனியினால நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், நான் வேதனைப்பட்டுட்டு இருக்கிறேன், எனக்கு எதுவுமே சரியில்லை, நான் எதை நினைக்கிறேனோ அது எல்லாமே எனக்கு எகென்ஸ்டா நடக்குது, நான் நினைக்கிறத சாதிச்சு நான் வாழ முடியல, சம்பாதிக்க முடியல, நான் சாதிக்க முடியல, நான் வந்து எதை யோசனை பண்ணாலும் எல்லாமே எகென்ஸ்டா நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல அந்த சனி பகவான் கெட்டு இருக்கும். அப்ப அந்த உங்க ஜென்ம ஜாதகத்தை நீங்க ஒரு முறை பார்த்துக்கோங்க. அப்ப அந்த ஜென்ம ஜாதகத்துல அந்த சனி பகவான் நின்ன ஸ்தானமாகப்பட்டது உங்களுக்கு வந்து 6, 8, 12 மறைஞ்சிருக்கும், இல்ல பாவகிரகங்களுடைய பார்வைப்பட்டிருக்கும். இது மாதிரி அந்த சனி பகவான் ஆகப்பட்டது கெட்டிருந்தா தான் உங்களுக்கு இந்த பீரியட்ல அதிகமான கெடுதலான பலன் கொடுக்கும். இது போக பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கே சனி பகவான், உங்களுக்கு நட்பு கிரகமான சுக்கிர பகவான், உங்களுக்கு புதன் பகவானும் சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் இத்தனை கிரகங்கள் ஒரு இடத்துல சேரும்போது இந்த கூட்டு கிரகங்கள்னால கும்பராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வந்தே தீரும். அப்ப அந்த கூட்டு கிரகங்களுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஜென்ம சனியால வரக்கூடிய கஷ்டங்களிலிருந்து விடுதலை பண்ணி இந்த கூட்டு கிரகங்களுடைய பலனால நீங்க நல்ல நிலைமைக்கு வரப்போறீங்க. அப்போ உங்களுக்கு வந்து நடக்கக்கூடாத ஒரு நல்ல காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஒரு வெளிநாடு சம்பந்தப்பட்ட பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்களா, அது நடக்கும். இதற்கு முன்னாடி ஆரம்பிச்சு அது கெட்டு போச்சா, இந்த பீரியட்ல வந்து மீண்டும் எடுத்து செய்யலாம். அப்ப நீங்க ஒரு பிசினஸ் ஆசைப்படுறீங்களா, கண்டிப்பாக பல வருஷமாக ஆசைப்பட்டு அது செய்ய முடியாம இருந்து இப்ப நீங்க முயற்சி பண்ணால் கண்டிப்பாக செய்யலாம். உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இருந்து அந்த வேலை வாய்ப்புகள் மூலியமாக சில பிரச்சனைகளும் சில குழப்பங்களும் அந்த வேலையில கொஞ்சம் டென்ஷனா இருக்குது, எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கல அப்படின்னாலும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக கிடைப்பதற்கு 100க்கு 100 வாய்ப்பு இருக்குது. அப்ப அந்த வேலையில கூடிய டென்ஷன் குறையும், ப்ரெஷர் குறையும். அந்த வேலையில நீங்க நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு ப்ரமோஷனும் கண்டிப்பாக கிடைக்கும்.
அப்ப அந்த குரு பகவான் ஆகப்பட்ட மூன்றாம் இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ஸ்தானம் தவறு, அந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடம் உங்களுக்கு சிறப்பான இடம். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த ஏழாம் இடம் என்பது என்னன்னா ஒரு பார்ட்னர் சம்பந்தப்பட்டது, ஒரு தொழில் சம்பந்தப்பட்டது, ஒரு முன்னேற்றம் சம்பந்தப்பட்டது, ஒரு பார்ட்னர் மூலியமாக நீங்க ஒரு பெரிய லெவலுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அந்த குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறாங்க, சனி பகவானும் ஏழாம் இடத்தை பார்க்கறாங்க, சுக்கிர பகவானும் ஏழாம் இடத்தை பார்க்கறாங்க, செவ்வாய் பகவானும் ஏழாம் இடத்தை பார்க்கறாங்க, சூரியனும் ஏழாம் பார்வையாக தன்னுடைய சொந்த வீட்டையே ஏழாம் இடத்தை பார்க்கறாங்க, அந்த புதன் பகவானும் ஏழாம் இடத்தை பார்க்கறாங்க. இத்தனை கிரகங்கள் ஏழாம் இடத்தை பார்வையிடும் போது கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் ரூபத்தை நல்லா இருக்கும். தூர தேசத்துடைய பயணத்தினால, வெளிநாட்டு பயணத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பு அம்சங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப அந்த வெளிநாட்டு வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்போ ஒருத்தர் கூட பார்ட்னர் சேர்ந்து பிசினஸ் பண்ணாலும் நல்லா இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை, உங்களுடைய திருமண வாழ்க்கையில கண்டிப்பாக பிரச்சனைகள் வந்து, பிரிவுகள் வந்து, சோதனைகள் வந்து, வேதனைகள் வந்து நான் பிரிஞ்சு போகக்கூடிய காலகட்டத்துக்கு வந்திருந்தாலும் இப்போ நீங்க பிரிஞ்சு போக மாட்டீங்க, கண்டிப்பாக ஒண்ணு சேர்ந்துருவீங்க. அப்படி பிரிஞ்சு போயிருந்தாலும் இந்த கிரகங்கள், கூட்டு கிரகங்களுடைய பார்வையினால கண்டிப்பாக நீங்க ஒண்ணு சேர்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதே சமயத்துல ஒரு மனைவியை இழந்து இப்ப 40 வயசு, 45 வயசு, 50 வயசு, இந்த வயசுல எனக்கு திருமணம் மறுவாழ்க்கை வேணும் அப்படின்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக மறுவாழ்க்கை அமையும். நீங்க ஒன்றும் பயந்துக்க வேண்டாம். இந்த பீரியட்ல கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த குருவுடைய பார்வையும் இந்த கூட்டு கிரகங்களுடைய பார்வையும் உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்படி நல்லா இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகப்பட்டது குறைஞ்சு அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியில வந்து உங்களுடைய வாழ்க்கை தரமாகப்பட்டது மாறப்போகிறது. அப்ப ஜென்ம சனியில நான் சிக்கிட்டேன், எனக்கு வேதனை, எனக்கு பிரச்சனை, எனக்கு கஷ்டம், எனக்கு குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, இது எல்லாமே மாறப்போகிறது. அப்ப இதெல்லாமே மாறி நீங்க நல்ல நிலைமைக்கு வரப்போறீங்க, நீங்க நல்லா வாழ போறீங்க, இது உறுதி. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில், ஜென்ம ஜாதகம் தான் ஒரு மனுஷனுடைய தலையெழுத்து. அப்ப அந்த ஜென்ம ஜாதகம் தான் நம்மளை வழி நடத்தும். அப்ப அந்த ஜென்ம ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அப்படின்னு நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே சமயத்துல உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.